ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம ரேவதி வந்து எங்கள் சித்தி அம்மாவை காணோம் அப்படின்னதும் நம்ம ரேவதியோட மனசை வந்து கலைக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க சந்திரா. அக்கா என்கிட்ட தான் சொல்லிட்டு ஒரு முக்கியமான வேலையாக வெளியில போனா ரேவதி, அக்கா வரட்டும் நம்ம நடக்க வேண்டிய காரியத்தை பார்க்கலாம் அப்படின்னது. என்ன சித்தி பேசுறீங்க, ஃபர்ஸ்ட்டு அம்மா வரட்டும். ஆமா சித்தி, அம்மா வந்ததுக்கு அப்புறமா தாலி கட்டலாம் அப்படின்னு ரேவதியோட அக்கா தாங்க எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சந்திரா வந்து இங்கே பாரு ரேவதி, அக்கா வரும் வரைக்கும் இருந்தோம்னா முகூர்த்த நேரம் முடிஞ்சு போயிடும், அதனால நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள தாலி கட்டி முடிச்சிடலாம். ஒரு அம்மாவா சித்தி நான் சொல்றேன், எப்படியோ அக்கா வந்துருவா, அவளோட ஆசையே உன் கல்யாணம் நல்லபடியா நடக்கணுங்கிறது தான், அதனால தயவு பண்ணி மறக்காம தாலியை கட்டு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து சரிங்க சித்தி, நீங்க இவ்வளோ தூரம் சொல்லும் போது நான் எதுக்கு மறக்க போறேன், சரி அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா என்னடா இந்த புள்ள சட்டை போட்டுன்னு சரின்னு சொல்லிட்டா, அதான் பாட்டி எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு மயில பாட்டியும் பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி ஆட்டோ பிடிச்சி வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி அந்த விழுந்து கிடந்த நசையும் தூக்கிட்டு நேரா அவங்க ஒரு பக்கம் கார்ல சரியா மண்டபத்துக்கு வராங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா மகேஷ் வந்து தாலியை கட்டலான்னு எடுக்கிறாங்க ரேவதிக்கு. உடனே ரேவதி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. வேணாம் மகேஷ், கட்ட வேணாம் அப்படின்னதும் என்னாச்சு ரேவதி, ஏன் வேணான்னு சொல்ற அப்படின்னு மகேஷ் வந்து கேட்குறாங்க. இல்லை சித்தி வந்து சொல்லி நான் என்னதான் சரின்னு சொன்னாலும் என் மனசு இதை ஏற்றுக்கவே மாட்டேங்குது, அதனால ஃபர்ஸ்ட்டு என் அம்மா வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம தாலி கட்டிக்கலாம் அப்படின்னதும் ஐயோ ரேவதி முட்டாள்தனமாக பேசிட்டு இருக்காத, அக்காவோட ஆசையே இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், அந்த சிவனாண்டிக்கிட்ட போட்ட சவாலில் ஜெயிக்கணுங்கிறது தான். இங்கே பாரு, அக்கா வந்தா சத்தியமாக சந்தோஷம் தான் பாடுவா, இந்த கல்யாணம் மட்டும் நல்ல நேரம் முடிச்சு தடைப்பட்டு போச்சுன்னா அக்கா உடைஞ்சு போயிடுவா, அந்த சிவனாண்டி முன்னாடி தோத்து போகணும்னு நினைக்கிறியா அப்படின்னதும் இந்த பக்கம் ரேவதி வந்து திருதிருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இங்க பாரு, உன் சித்தி உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன், ஒரு அம்மா ஸ்தானத்துல நான் இருக்க ரேவதி, தயவு பண்ணி தாலியை கட்டிக்கோ அப்படின்னதும் உடனே நம்ம ரேவதியும் சரி சித்தி அப்படின்னுட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா என்ன மகேஷ் இருக்க கட்ட தாலியா அப்படின்னு போதும் இந்த பக்கம் மகேஷ் ரொம்ப சந்தோஷமா ரேவதி கழுத்துல தாலி கட்டலான்னு போறாங்க. அப்படின்னு பார்த்து சரியா நம்ம Karthik மண்டபத்துக்கு வந்துடுறாங்க. நம்ம மகேஷ் வந்து ரேவதி கழுத்துல தாலி கட்டலான்னு எடுக்கிறாங்க. நிறுத்து அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்ததும் கார்த்தியை பார்த்த மயில் டீம் ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. சிவனாண்டியோட டீம் வந்து செம்ம அதிர்ச்சி ஆகுறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுது. ஸோ இதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்கும்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ பார்த்தோன்னா சாமுண்டீஸ்வரியும் மண்டபத்துக்கு வர இல்லை, ஆனால் கார்த்தி தான் ஃபர்ஸ்ட்டாக வந்திருக்காங்க. உடனே நம்ம சந்திரா வந்து ஏய் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு நீ யாருடா அப்படின்னு போதும் இந்த பக்கம் இங்கே பாருங்க, இவன் நல்லவனே கிடையாதுங்க. இந்த மாயாவுக்கும் மகேஷுக்கும் இடையில தப்பான உறவு வேற இருக்கு. இது சம்பந்தமா சொல்றதுக்கு தான் மல்லிகா டாக்டரா அன்னைக்கு கூட்டிட்டு வந்தா. ஆனால் எதுக்காக அவங்க இவங்களுக்கு சாதகமா பதில் சொன்னாங்கன்னு தெரியல. அதனால தயவு பண்ணி இவனை கல்யாணம் பண்ணிக்காதீங்க அப்படின்னு போதும் பாத்தியா ரேவதி, நான் தான் சொன்னேன்ல இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக இந்த டிரைவர் எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவான்னு. இவன் தான் கண்டிப்பா ஏதோ திட்டத்தோட வந்திருக்கான், இவன் பேச்சை நம்பாத அப்படின்னு போதும் இங்க பாரு ராஜா, இவ்வளோ நேரமா மாயா உன்னை பற்றி சொன்ன போலாம் நான் நம்பவே இல்லை, எதுக்காக இப்படி அபாண்டமா மகேஷ் மேல பழி போட்டுட்டு இருக்க அப்படின்னதும் ஐயோ சத்தியமா நான் சொல்றதை நம்புங்க, நான் சொல்றது எல்லாமே நிஜம், வேணும்னா நான் கூட்டிட்டு வந்திருக்கிற நர்ஸுக்கிட்ட கேட்டு பாருங்க அப்படின்னதும் உடனே நர்ஸு வந்து கூட்டிட்டு வராங்க. கார்த்தி, ஆமா மேடம், சார் சொல்றது சரிதான், இந்த பொண்ணு வந்து என்கிட்ட தான் வந்தா, நான் தான் இவளோட குழந்தைய இல்லாம பண்ண அப்படின்னதும் பாத்தியா ரேவதி, அந்த பொண்ணுக்கும் காசு கொடுத்து எப்படியெல்லாம் பேச வச்சிருக்கான்னு சத்தியமா சொல்றேன், எனக்கு இவ யாருன்னே தெரியாது அப்படின்னு போதும் ஐயோ எனக்கு பைத்தியமே பிடிக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு இப்ப யாரு நம்புறேன்னே தெரியல. இங்க பாரு ராஜா, நான் நல்லா இருக்கணும்னு தானே நீ நினைப்ப, தயவு பண்ணி நான் நல்லா இருக்கணும்னு நினைச்சேன்னா இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்த விடு. இங்க பாரு, எனக்கு என்னமோ இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நீ தான் என் அம்மாவை இது பண்ணிட்டேன்னு பயமா இருக்கு, ஒழுங்கு மரியாதையா என் அம்மா எங்கன்னு சொல்லு அப்படின்னதும் ஐயோ என்ன பேசிட்டு இருக்கீங்க ரேவதி, சத்தியமா சொல்றேன் மேடமும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, மேடமும் ஒருத்தங்க தூக்கிட்டு போய் நான் தான் காப்பாத்தினேன் அப்படின்னு போதும் பாட்டியா ரேவதி, அவனாவே தூக்குவானா, இப்போ அவனாவே காப்பாத்துற மாதிரி நடிப்பானா, இது எல்லாம் இவனோட திட்டமும் நாடகமும், இவனை நம்பாத அப்படின்னு போதும் ரேவதிக்கு மண்டையே வெடிச்சிடும் போல இருக்கு. உடனே ரேவதி இங்கே பாரு என் அம்மாவை என்ன பண்ண, எங்கே என் அம்மா அப்படின்னு போது உடனே நம்ம சந்திரா வந்து இங்கே பாரு ரேவதி, இப்போ எதையும் பேசுறதுக்கு டைம் இல்லை, டைம் போயிட்டே இருக்கு, அதனால நல்ல நேரம் முடிகிறதுக்குள்ள மகேஷ் உன் கழுத்துல தாலி கட்ட சொல்லு அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம ரேவதி வந்து எனக்கு குழப்பமாவே இருக்கு. ராஜா வந்து எப்பவும் எங்க குடும்பம் நானெல்லாம் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பாரு, ஆனா அவரு இவ்வளோ தூரம் சொல்றப்போ எனக்கு என்னமோ பயமா இருக்கு சித்தி அப்படின்னு போதும் இங்க பாரு உனக்கு மகேஷை பத்தி நல்லாவே தெரியும், கண்ணவங்க சொல்றதெல்லாம் எதுக்காக ரேவதி நம்புறேன், இங்க பாரு மகேஷ் ரொம்ப நல்ல பையன், அதே மாதிரி அக்கா தெரிவு செஞ்ச மாப்பிள்ளை, அதனால இந்த கல்யாணம் நடந்தா தான் அக்கா வந்து ரொம்ப சந்தோஷப்படுவா ரேவதி, நீ தாலியை கட்டிக்கோ அப்படின்னதும் பாட்டி மயில் எல்லாரும் சொல்ல சொல்ல நம்ம ரேவதி கேட்காம சந்திராவோட பேச்சை கேட்டுட்டு உட்காடுறாங்க. இங்க பார்த்தோம்னா மகேஷ் தாலி கட்டலான்னு எடுக்கிறாங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து மகேஷையை வந்து அடிச்சிடுறாங்க. இது பார்த்து ரேவதி அதிர்ச்சியாகி அம்மா வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரியை பிடிச்சி அழுதுட்டு இருக்காங்க. எங்கம்மா போனீங்க அப்படின்னு போதும் ஆம் எனக்கு ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு ரேவதி, நல்ல வேளை இந்த பொறுக்கி உன் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு முன்னாடி நான் வந்துட்டேன் அப்படின்னு போது என்னம்மா சொல்றீங்க? ஆமா இவன் இருக்கானே, இவனும் இவளும் ஒரு கேடு கட்ட ஜென்மங்க அப்படின்னு உடனே நடந்த எல்லா உண்மைகளையுமே சாமுண்டீஸ்வரி ரேவதி கிட்ட சொல்றாங்க. என்னம்மா சொல்றீங்க? அப்போ ராஜா சொன்னது எல்லாமே நிஜமா? ஆமா ரேவதி, இவனை எப்படியாச்சும் அசிங்கப்படுத்தி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு தான் நான் நினைச்சேன். கடைசியில இவ்வளோ தூரம் வரும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. பொறுக்கி பயிலே, எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நீ துணிஞ்சிருப்பா அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி அடிக்கிறாங்க. உடனே ரேவதி மகேஷ் கிட்ட வந்து அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்னு போதும் உடனே மகேஷ் திரு திருன்னு முழிக்கிறாங்க. ரேவதி அதை வந்து அப்படின்னு போதும் நீ வாயை மூடு அப்படின்னுட்டு ரேவதி மகேஷ் கிட்ட கேட்டதும் ஆமா அப்படிங்கிறாங்க. ரேவதி மகேஷ் கன்னத்திலேயே அடி அடின்னு அடிக்கிறாங்க. ரேவதி நம்பாத ரேவதி, எல்லாரும் பொய் சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னதும் ரேவதி மாயாவையும் போட்டு அடிக்கிறாங்க. ஏய் நீ வாயை மூடுடி, நீ எதுவுமே பேசக்கூடாது, ரெண்டு பேரும் சேர்ந்து எங்களை முட்டாளாக்கிட்டீங்கல்ல ராஜா, என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க அவ்வளோ தூரம் சொல்லியும் நான் இந்த ஜென்மங்களை நம்பிட்டேன் அப்படின்னு போதும் அதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, விடுங்க, இங்க பாரு எதுக்குடி ஏன் நின்றுட்டு இருக்க, உன் கேவலமான உறவு எடுத்துட்டு கிளம்புடி இங்க இருந்து அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொன்னதும் மாயா வந்து செம்மையா முறைக்கிறாங்க நம்ம Karthik. இங்க பார்த்தோம்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ராஜா இங்க பாரு, மணமேடை வரைக்கும் என் பொண்ணோட கல்யாணம் வந்துருச்சு, இதுக்கப்புறமும் என் பொண்ணுக்கு யாருமே பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, மாப்பிள்ளை கொடுக்க மாட்டாங்க, அதனால நான் உன்கிட்ட ஒன்னே ஒன்று கேட்டுக்கிறேன், தயவு பண்ணி என் பொண்ணு கழுத்துல நீ தாலி கட்டிடு அப்படின்னு போதும் பாட்டி மயிலுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பக்கம் ராஜா அதிர்ச்சி ஆறாங்க. மேடம் அப்படின்னு போதும் இங்க பாரு, இந்த மேடம் மேல உண்மையிலேயே உனக்கு விசுவாசம், உண்மையிலேயே எனக்கு உனக்கு என் மேல மரியாதை இருக்கிறது உண்மையா இருந்தா, என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது உண்மையா இருந்தா உன்னை கையெடுத்து கும்பிடுறேன் ராஜா, உன்னை விட ஒரு நல்ல மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு யாரும் கிடைக்க மாட்டாங்க, தயவு பண்ணி என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிரு அப்படின்னு போதும் அம்மா என்னம்மா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னதும் இங்க பாரு ரேவதி, யோசிச்சு பாரு, Karthi ராஜா அவட ஒரு நல்ல மாப்பிள்ளை, நான் எங்க தேடினாலும் கண்டுபிடிக்க மாட்டேன், அவன் ரொம்ப நல்ல பையன், எல்லாரும் கட்டின பொண்டாட்டி மட்டும் நல்லா இருக்கணும்னு அவன் அவளை மட்டும் பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க, ஆனா ராஜாவோட குணம் நம்ம ஒட்டுமொத்த குடும்பமும் நல்லா இருக்கணும்னு நினைக்க. சொல்ல போனா ராஜா 10 ஆம்பளைக்கு சமம் ரேவதி, இவன் மட்டும் நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளையா வந்தான்னா ஒரு மிகப்பெரிய செல்வமே வீட்டுக்கு வந்த மாதிரி, தயவு பண்ணி இந்த அம்மாவுக்காக சம்மதிக்கணுமா, இங்க பாரு அந்த சிவனாண்டிக்கு போட்ட சவாலுக்காகவும் இல்லை என்னோட வைராக்கியத்துக்காகவும் நான் இதை சொல்ல இல்லை, என் பொண்ணுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், அது ராஜாவை தவிர வேற யாராலையும் இருக்க முடியாது அப்படின்னதும் நம்ம ரேவதி வந்து குழந்தை தீபாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதை யோசிச்சு பார்த்துட்டு உடனே சரிம்மா உங்க முடிவு என்னவோ அதான் என்னோட முடிவு அப்படின்னதும் உடனே Karthik கும் என்ன பண்றேன்னு புரியல. சந்திரா வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க.
அதுக்கப்புறமா பார்த்தோம்னா கார்த்தியும் நம்ம ரேவதி கழுத்துல தாலி கட்டி முடிச்சிடுறாங்க. இதை பார்த்து நம்ம சாமுண்டீஸ்வரி ரொம்ப சந்தோஷப்பட்டு நேரா பாட்டி முன்னாடி வாங்குறாங்க. என்ன பெருசா அதுன்னு பேசின பாட்டியா, இப்போ எப்படிப்பட்ட மாப்பிள்ளை என் பொண்ணுக்கு கிடைச்சிருக்கான்னு, ஆமா உன் பேராண்டி வருவான்னு சொன்னியே, ஆமா எங்க நிக்கா உன் பேராண்டி, எங்க அந்த சிங்கத்தை வர சொல்ல பார்க்கலாம் அப்படின்னு போது பாட்டி வந்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன உன் பேரனுக்கு என் பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்க முடியலையேன்னு மன உளைச்சல்ல அழுதுட்டு இருக்கியா, அப்படி சிரிச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கேக்குறாங்க. இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, எல்லா விஷயத்துலயும் புத்திசாலியா இருந்த நீ உன் பொண்ணு கல்யாண விஷயத்துல மட்டும் முட்டாளாயிட்டே. சரி சரி சாரி அதி புத்திசாலியா இருந்திருக்க அப்படின்னு போது, ஏ கிழவி என்ன சொல்ற அப்படிங்கிறாங்க. என்ன அப்படி பாக்குற, இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நீ நினைக்கிற மாதிரி ஒன்றும் என் பேரன் அவ்வளவுக்கு கீழ்த்தரமானவன் கிடையாது. அவன் சிங்கத்துக்கெல்லாம் சிங்கம், பெருசா பேசிட்டு இருக்கியே, இங்க பாரு உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டிருக்கிறதே என் பேரன் தான் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரியில இருந்து சந்திரா சிவனாண்டிக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுறது. ஏய் கிழவி என்ன பேசிட்டு இருக்க நீ அப்படின்னு போது, இதோ நிக்கானே, இவன் பேரு ராஜா கிடையாது, Karthik. Karthik என் புள்ள சென்னையில வளர்ந்த சிட்டியில வளர்ந்த மிகப்பெரிய பிஸ்னஸ் மேன், சொல்ல போனா அவன் என்னோட பேரன் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரிக்கு இடியே விழுந்த மாதிரி போயிடுது. இந்த பக்கம் சந்திராவுக்கும் சிவனாண்டிக்கும் மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. அப்போ நேரா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து, ராஜா இந்த கிழவி என்ன உளறிட்டு இருக்கு பாத்தியா, நீ அந்த கிழவியோட பேரனா சொல்லு ராஜா, நான் பேரன் இல்லைன்னு சொல்லு அப்படின்னதும், இல்லை மேடம் நான் அவங்களோட பேரன், நீங்க என் அத்தை, நான் அபிராமியோட பையன் Karthik அப்படின்னதும் ரேவதிக்கு சாமுண்டீஸ்வரிக்கும் என்ன பண்றேனே புரியல. செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே பார்த்தோம்னா நேரா சந்திரா வந்து இதான் சரியான சந்தர்ப்பம் அப்படின்னுட்டு, அக்கா பாத்தே அக்கா ஒட்டுமொத்த பேரு சேர்ந்து உன்னை முட்டாள ஆக்கியிருக்காங்க, ஆரம்பத்துல இருந்தே சொன்ன இவனை நம்பாத, இவன் கண்டிப்பா வந்து வேற ஏதோ ஒரு திட்டத்துல தான் வந்திருக்கான்னு, இப்ப பாத்தியா நான் நினைச்ச மாதிரி நம்ம குடும்பத்தை பழி வாங்கிட்டாக்கா, நம்பிக்கை துரோகிக்கா இவன் அப்படின்னு போதும் ராஜா அப்படின்னா எங்க கூடவே இருந்து எங்க குடும்பத்தை குழி பறிச்சிட்டுல, என்ன நம்புறதை விட உன்னை நம்புறேன்னு சொன்ன, உனக்காக என் தங்கச்சி பேச்ச மீறின, அதே மாதிரி என் குடும்பத்தையே எதிர்த்த, கடைசியில நீயே என் முதுகுல குத்திட்டல அப்படின்னு போதும் மேடம் நான் சொல்ல வர்றதை கேளுங்க, இங்க பாரு இனி உன் வாயால அப்படி கூப்பிடாத, சி நீ எல்லாம் அதை விட உன்னை விட அந்த மகேஷ் பரவாயில்ல, மகேஷ் வந்து கெட்டவனா தான் இருந்தான், ஆனா நீ துரோகிடா, துரோகிய எப்போதுமே என் லைஃப்ல நான் மன்னிக்கவே மாட்டேன். உன் தாத்தா பாட்டியில இருந்து எல்லாருமே துரோகிங்களா போயிட்டீங்கல்ல, என் அம்மா விஷயத்துல உன் தாத்தா பாட்டி துரோகியானாங்க, இப்போ என் பொண்ணு விஷயத்துல நீ எனக்கு துரோகம் பண்ணிட்டல, எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி உன்னையும் அந்த குடும்பத்தையும் நம்பவே நான் ஏற்றுக்கவே மாட்டேன் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம Karthik புரிய வைக்கலான்னு வராங்க. ஆனால் நம்ம சாமுண்டீஸ்வரி கேட்குற மாதிரி இல்லை. அக்கா இதுக்கப்புறமும் எதுக்குக்கா ரேவதி கழுத்துல இந்த துரோகி கட்டின தாலி இருக்கணும், பேசாம அந்த தாலியை அத்தை எரிஞ்சிருக்கா அப்படின்னு போதும் ரேவதி இவ கட்டின தாலி உனக்கு வேணாம், அத்தை எரிஞ்சிரு அப்படின்னு சொல்றாங்க. ஏ சாமுண்டீஸ்வரி என்ன பேசிட்டு இருக்க, அக்கினி சாட்சியா என் பேரை உன் பொண்ணு கழுத்துல தாலி கட்டியிருக்கான், அந்த தாலியை போய் கழட்டி எறிய சொல்றேன். இங்க பாரு சாமுண்டீஸ்வரி, நீ அத்து மீறுற அப்படின்னது என் கிழவி வாய மூடு, இங்க பாருமா ரேவதி, ஆமா நான் சொல்ற தாலிய அத்து எறி அப்படிங்கிறாங்க. உடனே நம்ம Karthik எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சந்திரா, இங்க பாரு ரேவதி, அக்காவை இவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்கா, நீ அமைதியா இருந்துட்டு இருக்க, எங்க இரு நானே கலட்டுறா அப்படின்னுட்டு சந்திரா வந்து தாலியை கலட்டலான்னு வராங்க. உடனே ரேவதி கையை தூக்கி சித்தி அப்படின்னு சொன்னதும் சந்திரா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமா அக்கா தங்கச்சிங்களா, உங்க மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்களா ஒரு மாப்பிள்ளைய பாப்பீங்களா? அவன் சரியில்லைன்னதோ இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண சொல்லுவீங்களா? அவனும் சரியில்லைன்னதோ தாலியை அதை அறிவீங்களா? அதுக்கப்புறமா இன்னொருத்தனை பார்ப்பீங்களா? ஆமா நீங்க எல்லாரும் நினைக்கிற மாதிரி நான் என்ன சோளக்காட்டு பொம்மையா உங்க இஷ்டத்துக்கு மாத்தி மாத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்படின்னதும் உடனே சாமுண்டீஸ்வரி எதுவும் பேசாம அமைதியா இருக்காங்க. இங்க பாரு, இவன் நம்ம குடும்பத்தையும் ஏமாத்தி நம்பிக்கை துரோகம் பண்ணிருக்கான் ரேவதி, இவ கூட நீ எப்படி சேர்ந்து குடும்பம் நடத்துவ சித்தி? அது அடுத்த விஷயம், என்ன அதெல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ Karthi வந்து என் கழுத்துல தாலி கட்டிட்டாரு, கட்டின தாலி கட்டினதுதான், இது இனி அவக்கிற உரிமை யாருக்குமே இல்லை, அது Karthik மட்டும்தான் இருக்கு அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி ஆறாங்க. ரேவதி அம்மா நான் சொல்றேன் தாலியை கலட்ட முடியாதுமா, நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன், ஆனா இந்த தாலி விஷயத்துல மட்டும் உங்க பேச்செல்லாம் கேட்டுட்டோமா, இதுக்கப்புறமும் இன்னொரு வாழ்க்கையில ஈடுபடுற நோக்கம் எனக்கு கிடையாதுமா, கட்டின தாலி கட்டினதுதான் அப்படின்னதும் சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பண்றேன்னு புரியல, ரொம்ப ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நீ இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை. இங்க பாரு, ஒரு விஷயத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நம்மளுக்காக நம்ம தாலியை ஏத்துக்கிட்டாலேன்னு மட்டும் நினைக்காத, இந்த தாலி என் கழுத்துல கிடக்கிற கயிறு மாதிரி, இது வெறும் கயிறு மட்டும்தான். உன்னை எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் என் புருஷனா ஏத்துக்கவே மாட்டேன். என் குடும்பத்துக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டல, துரோகம் பண்ண உன்னை ஒரு காலமும் நான் புருஷனா ஏத்துக்க மாட்டேன். ஏன்டா இவ்வளவு கல்யாணம் பண்ணோன்னு நீ தினம் தினம் சித்திரவதை அனுபவிக்கணும் அப்படின்னு ரேவதி சொன்னதும் இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி வந்து சவால். இங்க பாரு, இதான் என் பொண்ணு, பெருசா உன் பேரனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டல, எப்படி என் பொண்ணு கூட அவன் சேர்ந்து சந்தோஷமா வாழ்றான்னு நானும் பாக்குறேன் அப்படின்னு சாமுண்டீஸ்வரி பாட்டிக்கிட்ட சவால் விடுறாங்க. ஸோ எப்படியோ ரேவதி வந்து Karthi மேல ரொம்ப வெறுப்பா இருக்க போறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, சாமுண்டீஸ்வரி ரேவதியை வச்சு தூண்டி விட்டு தூண்டி விட்டு நம்ம Karthik இடையில வந்து பிரிவினையை உண்டாக்குவாங்க. ஐயோ இந்த ட்விஸ்ட்டை எதிர்பார்க்கலையே அப்படின்னு சந்திராவும் சிவனாண்டியும் செம்ம காண்டில் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருமே இடையில இருந்து எப்படியாச்சும் Karthik சாமுண்டீஸ்வரிக்கு இடையில பிரச்சனைகளை உண்டாக்குவாங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரிக்கலாம் இந்த.